பட் இங்கே வந்து விஜய் அவர்கள் பின்னாடி அந்த மாதிரி எந்த கார்ப்பரேட்டும் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ விஜய் ஆட்சிக்கு வந்தாருன்னா நம்மளுக்கு வந்து இந்த எண்ணெயோடைய விலையை வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லா போடுவார். தமிழ்நாட்டில் எங்களுக்கு வந்து மின்சாரம் இப்போ வந்து ஆன்லைன் மீட்டர்லாம் வருது, அதெல்லாம் ஆர்டர் எங்களுக்கு கொடுப்பாருன்ற மாதிரி அந்த கம்பெனிஸ் எதுவும் இங்கே வரல. அவங்க யாரும் சப்போர்ட் பண்ணல. வர்றது ஒரு இந்த மாதிரியான ஒரு நிறுவனம், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒரு நிறுவனம் தான். ஸோ அதை வந்து நம்ம இதோட ஒப்பிட முடியாது. பட் ஆனால் பிஸ்னஸ் மேன்ஸ் வந்து பொலிட்டிக்ஸுக்கு நேரடி அரசியலுக்கு வரும்பொழுது அவருடைய எண்ணம் ஃபுல்லாக வந்து பிஸ்னஸ் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறது தேவையில்லை. ஏன்னா இப்போ நிறைய நம்மளுக்கு தெரிஞ்ச சிஇஓஸாக இருக்கட்டும், நிறைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கட்டும், அவங்க வந்து சில விஷயங்கள் அரசியல் கருத்துக்கள் சொல்லுவாங்க. அந்த அரசியல் கருத்துக்கள் சொல்கிறதோடு நிப்பாட்டிக்குவாங்க. அவங்க நேரடி அரசியல் வரமாட்டாங்க. ஏன்னா இதில் வந்துட்டால் அவங்க பிஸ்னஸை பார்க்க முடியாது. ஒன்று பிஸ்னஸ் பார்க்கணும், இல்லை வந்து பாலிடிக்ஸ் பார்க்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் இருப்பாங்க. அவங்க மேக்ஸிமம் வரமாட்டாங்க. ஸோ இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை சப்போர்ட் பண்ணுறது மூலமாக அந்த ஐடியாலஜிஸை, அவங்களுடைய ஐடியாலஜிஸை எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி எடுக்குதோ அதை சப்போர்ட் பண்ணுறது மூலமாக அவங்களுடைய ஐடியாலஜிஸ் இங்கே வரும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குமே தவிர இதில் பிஸ்னஸ் மோட்டிவேட்டட் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.